பல வருட காத்திருப்பை தொடர்ந்து அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் பழமையான கட்டிடத்திலிருந்து பிரசவ வார்டும் பிரசவ அறையும் வேறு புதிய கட்டிடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. கேஷுவாலிட்டி பிளாக்கில் இரண்டாவது மாடியில் பிரசவ வார்டும் பிரசவ அறையும் செயல்பட தொடங்கியுள்ளது. பல நாட்களின் காத்திருப்பை தொடர்ந்து அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் பழமையான கட்டிடத்திலிருந்து பிரசவ வார்டும் பிரசவ அறையும் வேறு கட்டிடத்திற்கு மாற்றி செயல்பட தொடங்கியது. கேஷுவாலிட்டி பிளாக்கில் இரண்டாவது மாடியில்தான் பிரசவ வார்டும் பிரசவ அறையும் செயல்பட தொடங்கியுள்ளது. புதிய இடத்திற்கான வசதிகள் மாற்றியதோடு கர்ப்பிணிகளுக்கு இனி கூடுதல் சேவைகள் கொடுக்க முடியும் என்றும் junior consultant gynaecologist doctor Jolly P Mathew தெரிவித்தார். பிறந்தவுடன் குழந்தைகளுக்கு அனைத்து வித பராமரிப்பும் கிடைப்பதற்கான வசதிகள் இங்கிருந்து வழங்கப்படும். நியூபார்ன் ஸ்பெஷல் கேர் யூனிட்டுடன் வருவதோடு கூடுதல் சேவைகள் உறுதி செய்ய முடியும் என்றும் டாக்டர் டோலி பி மேத்யூ தெரிவித்தார்.
അടിമാലി താലൂക്ക് ഹോസ്പിറ്റലിലെ പ്രസവ മുറിയും അതുപോലെ തന്നെ മറ്റേണിറ്റി വാർഡും അൺഫിൽഡ് ബിൽഡിങ്ങിൽ നിന്ന് നമ്മൾ പുതിയ ബ്ലോക്കിലേക്ക് മാറിയിരിക്കുകയാണ്. കാഷ്വാലിറ്റി ബ്ലോക്കിലെ രണ്ടാം നിലയിലേക്കാണ് മാറിയിരിക്കുന്നത്. ഇവിടെ നമുക്ക് നാല് വാർഡുകളായിട്ടാണ് ഉള്ളത്. First stage, second stage, maternity ward, postnatal ward. First stage നാല് ബെഡും അതുപോലെ തന്നെ സെക്കൻഡ് സ്റ്റേജിൽ രണ്ട് ബെഡും പോസ്റ്റ്നേറ്റൽ മറ്റേണിറ്റി 19 ബെഡുകളാണ് ഉള്ളത്. ഇത് പുതിയ ബിൽഡിങ്ങിലേക്ക് മാറിയ ശേഷം കൂടുതൽ നല്ല സർവീസ് ഗർഭിണികൾക്ക് കൊടുക്കാൻ സാധിക്കുന്നുണ്ട്. അതുപോലെ തന്നെ ജനിച്ച ഉടനെയുള്ള കുട്ടികൾക്കുള്ള ന്യൂ ബോൺ സ്ക്രീനിങ്, കേൾവി പരിശോധന, അങ്ങനെയുള്ള എല്ലാ സർവീസസും കൂടുതൽ കാര്യക്ഷമമായ രീതിയിൽ നടക്കാൻ സാധിക്കുന്നുണ്ട്. അതുപോലെ ഇതിന് ശേഷം നമുക്ക് special SCNC, special care newborn unit എന്ന് പറഞ്ഞൊരു യൂണിറ്റും വരുന്നുണ്ട്. അതുവഴി കൂടുതൽ സർവീസുകൾ ജനിച്ച കുട്ടികൾക്ക് കൊടുക്കാൻ സാധിക്കുന്നു. ഇപ്പോഴത്തെ സേവനം നല്ല രീതിയിൽ മുന്നോട്ട് പോയാൽ എല്ലാ തരത്തിലുള്ള പ്രസവങ്ങളും പ്രസവാനന്തര ശുശ്രൂഷകളും നമുക്ക് നടത്താൻ സാധിക്കും.
தேவிகுளம், உடுமஞ்சோலை தாலுகாக்களில் பல ஆதிவாசி பகுதிகளிலிருந்தும் தோட்டப் பகுதிகளிலிருந்தும் வரும் நூற்றுக்கணக்கானவர்கள் பிரசவ சம்பந்தமான தேவைகளுக்கு நம்பியுள்ள மருத்துவமனை தான் அடிமாலி தாலுகா மருத்துவமனை. வட்டவடை, மறையூர், இடமலைக்குடி போன்ற தூரப்பகுதிகளிலிருந்தும் இங்கு அதிகமானவர்கள் வந்து செல்கின்றனர். சாதாரண மக்கள் அதிகமாக அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் கைனகாலஜி பிரிவை நம்பியுள்ளனர். மாவட்டத்தில் அதிகமான பிரசவங்கள் நடந்து வந்த மருத்துவமனைகளில் ஒன்றுதான் அடிமாலி தாலுகா மருத்துவமனை. அதனால் தாலுகா மருத்துவமனையில் கூடுதல் கைனகாலஜி பிரிவில் வசதிகள் ஏற்படுத்துவதோடு மருத்துவமனையை நம்பியுள்ள ஏராளமானவர்களுக்கு இது உதவியாக மாறும். News bureau, Adimali.